ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கிகளின் நகைக்கடன் உள்ளவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை ஆர்பிஐ வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். பெரும்பாலான மக்கள் அவர்களது உடனடி தேவைகளுக்காக பெரிதும் நாடுவது நகைக்கடனைத்தான். ஆனால் மக்கள் நகைக்கடனை வாங்கிவிட்டு வட்டியை மட்டும் செலுத்திவிட்டு மீண்டும் மறு அடகு செய்து வந்தனர். இப்படி மறு அடகு செய்வதன் மூலம் பெரும்பாலான மக்கள் அதிகமான வட்டியை கட்ட வேண்டியிருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு ஆர்பிஐ அவர்களுக்காக ஒரு முக்கியமான ஒரு விதியை கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இனிமேல் ஒரு வருட காலம் முடிந்து இந்த நகையை வாங்கும்போது மறு அடகு செய்ய முடியாது, முழு தொகையும் கட்டி தான் உங்களது நகையை வாங்க முடியும் அப்படிங்கிற ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா அசல் வட்டி ரெண்டையும் சேர்த்து கட்டுவதற்கான ஒரு பிளானையும் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இதனால் மக்கள் கூடிய விரைவிலேயே அசல் மற்றும் வட்டியை கட்டி நகையை திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும்.